நமக்கு இன்றைக்கி என்னென்ன ஆர்டர் வருதோ அந்த ஆர்டர்லாம் வந்து நம்ம ரெடி பண்ணி பின் பண்ணிவிட்டு வந்து டெய்லர்ஸ்க்கு வந்து ரெடி பண்ணிவிடுவோம். நம்ம சேனலை கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நிறைய வந்து இன்னும் நிறைய நிறைய பேட்டர்ன்ஸ்லாம் வந்து வரப்போகுது. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான பேட்டர்ன்ஸ்லாம் வந்து ஸ்டிச் பண்ணி போட போகிறேன். ஸோ நமக்கு கொஞ்சம் நிறைய சப்ஸ்கிரைபர் கம்மியாக இருக்கிறதால நான் வந்து கொஞ்சம் ஸ்லோவாகவே போட்டுட்ருக்கேன். ஸோ கொஞ்சமாக இருக்கிறவங்களுக்கோசரம் நம்ம ரொம்ப ஒர்க் பண்ணி போடுறது எதுக்கு அப்படின்ற மாதிரி. அதனால் ஓகே, எல்லோரும் வந்து கிராஜுவலாக வந்து சப்ஸ்கிரைபர் இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் இருக்காங்க. நமக்கு வந்து கொஞ்சம் ஒரு அளவுக்கு எக்ஸ்போஷர் இருந்தால் தான் வந்து நம்ம இவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணி போடுறது வந்து நிறைய பேருக்கு ரீச் ஆகிற மாதிரி இருந்தால் வந்து கண்டிப்பாக போடலாம். ஸோ அதனால தான் ஃபஸ்ட்டு ஸ்லோவாக வந்து பேசிக் எடுத்து போயிட்டுருக்கேன் பேட்டர்ன் மேக்கிங்கில். பட் வந்து இதில் நிறைய விஷயம் இருக்குது, நிறைய பேட்டர்ன்ஸ் இருக்குது கற்றுக்கிறது. பட் எல்லாமே வந்து ஒரே நாளில் கட் பண்ணி ஒரே நாளில் நம்ம எல்லாமே ஸ்டிச் பண்ணியும் போட முடியாது. அதனால் வந்து ஸ்லோவாக தான் பண்ண முடியும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? ஸோ நீங்களே யார் யார் என்னென்ன ட்ரை பண்ணியிருக்கீங்க அப்படின்றத கமெண்ட்ஸில் கொடுங்க. எது எது நல்லா வந்துச்சு, எது எது நல்லா வரல. ஸோ யார் யாருக்கு டெய்லரிங்கில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது, வெஸ்டர்னில் யாருக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது, நார்மல் டெய்லரிங்கில் யாருக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது. ஸோ நம்ம சேனல் ரெண்டுமே வரதால இது ரெண்டில் வந்து எது பெஸ்ட்டு அப்படின்றதெல்லாம் வந்து நீங்கள் வந்து கமெண்ட்ஸ் கொடுத்தீங்கன்னா தான் வந்து நமக்கு வந்து எவ்வளோ பேருக்கு வெஸ்டர்ன் பிடிக்குது, எவ்வளோ பேருக்கு வெஸ்டர்ன் பிடிக்கல அப்படின்ற விஷயம்லாம் நமக்கு தெரியும். ஸோ அன்னைக்கு வந்து ஒரு கமெண்ட்ஸில் வந்து இன்ஸ்கர்ட் வந்து கீழே வந்து சரியாக வர மாட்டேங்குது, ஈக்குவலாக வரலன்னு கூட ஒருத்தங்க மெசேஜ் போட்டிருந்தாங்க. ஸோ அந்த கட்டிங்லாம் கூட வருது. நம்ம வெஸ்டர்னில் வந்து நம்ம ஃபிஷ் கட்டு இன்ஸ்கர்ட்ஸ் நம்ம வந்து அது இப்போ இது நம்ம ஷேப் வேர்லாம் யூஸ் பண்ணுறோம்ல, ஸோ அதெல்லாம் வந்து ரொம்ப பனியன் கிளாத், அதெல்லாம் வந்து நம்ம யூஸ் பண்ணும்போது அதில் நம்ம கிளாத்தில் வந்து அந்த காற்றே போகாது. ஸோ அதெல்லாம் வந்து அவ்வளோக்கு நல்லது கிடையாது உடம்புக்கு, அவ்வளோ ரொம்ப டைட்டாக வச்சு போட்டுக்கிறதுலாம் கூட. ஸோ அதனால கொஞ்சம் நல்ல குவாலிட்டியாக இருந்தால் நமக்கு ரொம்ப ரேஞ்சஸும் வந்து 1000 ருபீஸ்க்கு மேலே, 1200க்கு மேலே சேல் பண்ணுறாங்க. நம்ம அதே சேம் ப்ரொசீஜரை நம்ம காட்டனில் நான் எப்படி பண்ணுறது அப்படின்றது காட்டனில் பண்ணிக்கலாம், சிந்தட்டிக்கில் பண்ணிக்கலாம், அக்கேஷ்னலாக ஒரு நாள் யூஸ் பண்ணிட்டு வந்துடலாம். ஸோ அந்த மாதிரி நம்ம இஷ்டத்துக்கு வந்து இப்போ இதெல்லாம் நீங்கள் சாட்டின்லலாம் பண்ணிங்கன்னா சாட்டின் மீட்டர் வந்து 90 ருபீஸ் அவ்வளோதான். ஸோ ரொம்ப நல்ல சாட்டின் தான் 250, 90 ருபீஸ்க்கே ஒரு 200க்கே வந்து ஒரு இன்ஸ்கர்ட் வந்து நம்ம நல்ல கலர்ஸில் வந்து இந்த மாதிரி உள்ள டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்க சாரீனாக்கா நீங்கள் அந்த மாதிரி கூட எடுத்து ஒரு 10 நிமிஷத்தில் வந்து ஸ்டிச் பண்ணி போடலாம். ஸோ அந்த மாதிரி வீடியோஸ்லாம் வந்து கண்டிப்பாக வந்து கட்டிங்லாம் வரப்போகுது, நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். நம்ம அப்படி இல்லைனா கூட நம்ம நார்மல் பிசிலிசி பிசிலிசி, பாப்ளின், சாட்டின், இந்த மூணு கிளாத்தில் வந்து நீங்கள் இன்ஸ்கர்ட் யூஸ் பண்ணலாம். ஃபேஷனாக யூஸ் பண்ணாக்கா நீங்கள் வந்து சாட்டினில் யூஸ் பண்ணலாம். அதாவது எதுக்கு சொல்கிறேன்னா, நம்ம ஃபேஷனாக யூஸ் பண்ணால் நம்ம ஃபிஷ் கட் ட்ரெஸ்க்கு நம்ம ஷேப் வேறு மாதிரி யூஸ் பண்ணாக்கா நீங்கள் வந்து சாட்டினில் யூஸ் பண்ணலாம். அதையே வந்து நீங்கள் பிசிலிசிலையும் ட்ரை பண்ணலாம். பிசிலிசி வந்து மீட்டரே வந்து 140 ருபீஸ் என்னமோ நினைக்கிறேன், தெரியல. ஒரு ஏரியாவுக்கு மேலே டிஃப்ரெண்ட் ஆகும் சார்ஜஸ்ஸு. எனக்கு வந்து இப்போ ப்ரெசன்ட் வந்து ப்ரைஸ் வந்து கரெக்டாக தெரில, ஆனால் 100 ருபீஸ்க்கு மேலேன்னு தெரியும். ஸோ அதுலேயும் அது வந்து நல்ல பிஸ்லிஸ் வந்து ஒரு நல்ல கிளாத்து. அந்த கிளாத்தில் வந்து நம்ம டாப்பாகவும் யூஸ் பண்ணுவோம். டாப் எடுத்து ஒர்க்கும் போட்டு நிறைய பேருக்கு ஸ்டிச் பண்ணி கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறமா வந்து டாப்பும் யூஸ் பண்ணிக்கலாம், நீங்கள் இன்ஸ்கர்ட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். டாப் இது பாட்டம், சல்வார் பாட்டம் எது வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். நான் பிஸ்லிசியில் வந்து உங்களுக்கு 2-3 டாப் பாட்டம் வந்து ரெடி பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அப்போ வந்து உங்களுக்கு புரியும். ஸோ எல்லாமே ஆன் the time வந்து நம்ம டக்கு டக்குன்னு வந்து வீடியோஸில் போட்டுகிட்டே இருக்க முடியாது. ஏன்னா நான் சின்ன வேலை கிடையாது. குக்கிங் பண்ணுற மாதிரி டக்கு டக்குன்னு அன்றைக்கே பண்ணி அன்றைக்கே போட முடியாது. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம ஒரு கொஞ்சம் கட் பண்ணாவே, கட்டிங் பண்ணும்போதே ஆஃப் டே ஆகிடும். அதுக்கப்புறம் வந்து நமக்கு கொஞ்சம் பிரேக் வேணும். பிரேக் எடுத்து பிரேக் எடுத்து தான் நான் பண்ணுவேன். ஸோ கண்டினியூஸாக பண்ணிட்டா வந்து நமக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ரெயின் ஆகும், ஸ்ட்ரெஸ் ஆகும். ஸோ அதுக்கு வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணக்கூடாது அந்த மாதிரி. ஓகேவா? 1 o'clock ஆயிடுச்சுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கண்டிப்பாக வந்து நோட் பண்ணி வைங்க. நம்ம நெக்ஸ்ட் லைவ்ல வரும்போது.